வெளியில நம்ம வந்து தர்பீஸ் வந்து இந்த மாதிரி சாதிய மனப்பான்மையோட தான் உள்ள நிறைய பேர்கிட்ட பேசுறாரு, அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்பொழுது இவருக்கு எதிராக வந்து நெகட்டிவ் பரப்புறாங்க. அவர் அப்படி இல்லை, அவர் ரொம்ப வந்து கேஷுவலாக பேசுறாரு, அது வெளியில வந்து சாதிய மனப்பான்மை அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில திரிச்சு பேசுறாங்க, பிஆர் ஒரு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உருட்டினவனுக்குலாம் இன்னைக்கு பிரவீன் ராஜ் வந்து ஒரு தரமான செருப்படி கொடுத்துருக்கார். அதாவது பிக்பாஸ் வீட்டில் தர்பீஸ் கூடவே பயணிச்ச அதனால பாதிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா வினோத்தை எந்த அளவுக்கு வந்து சாதிய மனப்பான்மையோட தீண்டினாரோ அதே அளவுக்கு ஈக்குவலா பிரவீனையும் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் வந்து யதார்த்தமான உண்மை. அதாவது இது எப்படி பண்றாருன்னா, ஒருத்தவங்களை ஆளை வச்சு, அவங்களோட நிறத்தை வச்சு, அவங்களோட பேக்ரவுண்ட் வச்சு இப்படிதான் வந்து நம்மளோட தர்பீஸ் அவர்கள் வந்து அவங்கள வந்து தரம் தாழ்த்தி பேசுறது, ரேஞ்சை பத்தி பேசுறது, தகுதியை பத்தி பேசுறது, நீ எனக்கு ஈக்குவல் இல்லைன்னு சொல்லி சொல்லி பேசுறதா இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே தர்பீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது டே 1ல இருந்து இன்னைக்கு 40 நாட்களா தர்பீஸ் ரொட்டேஷனா இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம சொல்லும்பொழுது ஐயோ அப்படிலாம் ஒரு இல்லைங்க, அவர் ரொம்ப தங்கமான மனுஷங்க, அவர் எல்லாருமே வந்து நெகட்டிவாக போர்ட்ரே பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் உருட்டுனாங்க. இப்போ ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு வந்து நம்ம பிரவீன் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் வந்து தெளிவாக சொல்றாரு. ஆங்கர் கேட்குறாங்க, தர்பீஸு சாதியோட மனப்பான்மை தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஒரு டாக் இருக்கே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது 1000% வந்து கரெக்டுங்க. அது ஆக்சுவலாக வந்து அவர் உடம்புல வந்து ரீல்ஸ், அதாவது தர்பீஸை பார்த்தா என்ன நம்ம நினைப்போம், ரீல்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, எப்போ பார்த்தாலும் ரீல்ஸ் பண்ணி கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பாரு நினைப்போம். ரீல்ஸை விட அவர் உடம்புல சாதிய மனப்பான்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப மேலோங்கி ஊறி போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாரு. அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ கிளியராக சொல்லுவாங்க. ஆங்கர் கேட்குறாங்க, நீங்கள் இந்த விஷயத்தை ஃபேஸ் பண்ணிக்கலாம், நான் 100% ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாரு. நிறைய இடத்துல இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று கான்வர்சேஷனில் கூட கானா வந்துட்டு பேசும்போது பிரவீன் என்ன உங்க சொந்தக்காரவரா, பிரவீன் ஒன்னா உங்க பக்கத்து வீட்டுக்காரவரா, இது என்ன பேச்சு, சொந்தக்காரவரா அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? அதை வினோத்துக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணாரு. எனக்கு வந்து பிரவீன் மட்டும் சொந்தக்காரன் கிடையாது, எஃப்ஜே சொந்தக்காரன், சபரி சொந்தக்காரன், இங்க இருக்க எல்லாருமே சொந்தக்காரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. இவர் எந்த மனப்பான்மையில எந்த விஷயத்த அப்படி கேட்கிறாரு அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுங்க. ஒருத்தன் வந்து சாதிய மனப்பான்மையோட தான் இருக்கான் அப்படிங்கிறது வந்து உள்ள போயிட்டு வந்திருக்க ஒரு கண்டஸ்டன்டே சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த அளவுக்கு அவரும் பாதிக்கப்பட்டிருப்பாருன்னு பாருங்க. ரெண்டாவது, எங்க இந்த விஷயத்தை வந்து தெளிவாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு பாட்டு ஒண்ணுங்க. அந்த பாட்டை வந்து நான் வந்து பாட முடியாது, இது வந்து தப்பா இருக்கும், இருந்தாலும் நான் சொல்றேன். ஒரு பாட்டு வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை புகழ்ந்து பாடுற பாட்டு, இது ரொம்ப ஃபேமஸான பாட்டு, நம்ம கமலஹாசன் நடித்த படம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாட்டை பாடும்பொழுது ரெண்டாவது லைன் அந்த காலடி மண்ணே அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த லைனை திரும்ப இன்னொரு டைம் பாடுங்களேன். இவங்க வந்து யதார்த்தமா இவங்களாம் அந்த மாதிரி வந்து சாதி மனப்பான்மையோட பாடணும் அப்படின்னா வந்து இவங்க வேற பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்குமே பிடிக்கும். இளையராஜாவோட பாட்டு ஒரு நல்ல சாங். அந்த சாங்கை வந்து இவங்க கானா வினோத் இவங்களும் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. இவர் ஒரு 100 மீட்டர் தள்ளி ரொம்ப தூரத்தில் இருக்காரு. இந்த பாட்டை கேட்ட உடனே அந்த ரெண்டாவது லைனை பாடுங்களேன், எப்படியே அந்த ரெண்டாவது லைனை பாடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உருட்டுறான் நம்ம தர்பீஸ் வந்து. எந்த மனப்பான்மையில ரெண்டாவது லைன் என்ன உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ரெண்டாவது லைன் என்ன அப்படிங்கிறது அது வந்து தாழ்த்தி அவங்கள வந்து ரொம்ப உயர்த்தி. இப்போ ஒருத்தவங்க வந்து சாதிய மனப்பான்மையில இருக்கிறது வந்து தப்பா தப்பு இல்லையா அப்படிங்கிறத விட அது இப்போ வந்து ரொம்ப நார்மலைஸாக எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா தென் மாவட்டங்கள்லாம் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது வந்து அவங்கவுங்களோட இதை வந்து அவங்க பேசிக்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை வச்சு மற்றவங்களை மட்டம் தட்டுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே பிரச்சனை. ஒருவேளை தர்பீஸ் இதே வீட்டில் அவரோட சமூகத்தை உயர்த்தி உயர்த்தி பேசும்பொழுது நம்ம கேட்க போதில்ல, அதுவுமே தவறு தான். ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசும்போது இன்னொரு சமூகம் வந்து கீழே இருக்கு அப்படிங்கிறது அதுக்கு மீனிங். அதை மீறி இவர் வந்து அவர் சமூகத்தை உயர்த்தி பேசுறது இல்லாமல் மற்றவங்களை தாழ்த்துறாரு. நீ என்ன என்ன வேணா பேசுவ, நீ பைத்தியம், நீ வந்து பைத்தியம் தான், அதனால நீ என்ன வேணா பேசிக்கலாம், உன் சமூகத்தை உயர்த்தி பேசிக்கலாம், தூக்கி பிடிச்சிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் ஆனால் அதுக்காக மற்றவனை மட்டம் தட்டி ஏன் பேசணும்? இதுதான் நம்ம கேட்குற கேள்வி. தர்பீஸ் கிட்ட நம்ம கேட்குற கேள்வி, தர்பீஸ் மட்டும் இல்லை, தர்பீஸ் ரசிகர்கள்ட்ட நம்ம கேட்குற கேள்வி என்னன்னா, இதை தான் நம்ம கேட்குறோம். இவங்க வந்து உன்னை புகழ்ந்து பேசிக்கிறது வேற, அதை புகழ்ந்து பேசுகிற அட் the same time மற்றவங்களை மட்டம் தட்டி என் காலுக்கு கீழே, இதெல்லாம் என்ன மாதிரி வார்த்தைங்க, எனக்கு காலுக்கு கீழடா நீ அப்படின்னு சொல்லிட்டு வினோத் ஒரு கான்வர்சேஷன்ல சொல்லியிருப்பான் ஆளு. இவனுக்கு சப்போர்ட் வேற பண்றானுங்க. இவங்க சப்போர்ட் பண்றவங்களாம் எப்படா சப்போர்ட் பண்றீங்க, எதை பார்த்து சப்போர்ட் பண்றீங்க? உண்மையாவே அனைத்து திறமைகளும் இருக்கிற ஒரு ஆள் எந்த இடத்துலையும் நான் வந்து ஒரு கானா பாடகர், நான் வந்து ஒரு பாடகர், நான் வந்து ட்ரம் வாசிப்பேன், நான் வந்து இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல பெருமை பத்தி நான் பார்த்துக்கவே இல்லை. ஒருத்தருக்கு நடிக்கவே வரல, ஒன்றும் பண்ண தெரில, அவனுக்கு என்ன என்ன பேசிக்காக அவனுக்கு என்ன இருக்குன்னே தெரில. அவன் வந்து கேமரா முன்னாடி நின்னுட்டு நான் நடிப்பறக்கேன், என் நடிப்பை பற்றி பேசாதீங்க, அப்படி பேசாதீங்க, இப்படி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருக்கான். இதுக்கு பொதுமக்கள் வந்து சிலர் ஒரு 10% வந்து சப்போர்ட் பண்றாங்க. அது சப்போர்ட் பண்றவங்க என்ன மனநிலை இருக்காங்க? ஸோ ஸ்டில் அவங்க வந்து இந்த சாதிய மனப்பான்மையில தான் என்ன இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது பார்த்தீங்களா? ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். பிரவீன்ராஜ் சொன்னதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. பிரவீன்ராஜ் சொன்னது வந்து என்ன கேட்டீங்கன்னா 100% பாதிக்கப்பட்ட ஒருவனால வந்து சொல்றது அப்படிங்கிறது வந்து 100% உண்மை. என்ன சொல்ல போனால் பிரவீன்ராஜ் மாதிரி ஆளுகள் வந்து வெளியில வர்றது தகுதியே இல்லாத ஒரு சில நபர், யாரு நம்ம தர்பீஸ் மாதிரி தகுதியே இல்லாத ஒரு சில நபர் வந்து உள்ள வச்சுக்கிட்டு டிஆர்பிக்காக விஜய் டிவி பண்ற கேவலமான செயலுக்கு வந்து நம்ம கண்டனம் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நேற்று ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் எப்பயும் சொல்றேன், அந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து கெட்ட வார்த்தையை விட மோசம். தீண்டத்தகாதவர் சொல்லி சொல்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது கெட்ட வார்த்தையை விட மோசம். அவ்வளவு வக்கிரமான வார்த்தை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இந்திய அரசியல் அமைப்பிலே இருக்கக்கூடாதுன்னு போராடின சில தலைவர்களாம் இருக்கிறாங்க. கரெக்டுங்களா? நம்ம புக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதத்தன்மையற்ற செயல்னு சொல்லிட்டு இருக்கும் பார்த்தீங்களா. இதை ஏன் சிறு வயதுல இருந்து நம்ம குழந்தைங்களை சொல்லி கொடுக்குறாங்கன்னா அது அவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். அதுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னா அதை விட கேவலமான பிறவிகள் யாருமே கிடையாது. நீ என்டர்டைன்மெண்ட் பண்ண, ஃபன் பண்ண, நானுமே தர்பீஸை நிறைய இடத்துல பார்த்து சிரிச்சிருக்கேன், அதெல்லாம் வேற. நீ அதே மாதிரி இருந்தா நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம். அதை மீறி ஒரு ஃபன் கான்வர்சேஷனில், ஒரு ஜாலி கான்வர்சேஷனில் நீயும் பாடி ஷேம் பண்ண, அவன் பாடி ஷேம் பண்ணுறான், நீ பாடி ஷேம் பண்ணு. அவன் இல்லைன்னா நீ அவன் எப்படி உனக்கு ரியாக்ட் பண்ணுறாங்களோ சேம் லைக் அதே மாதிரி நீ வந்து அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணு. அதை விட்டுட்டு அடுத்தவங்களை தரம் தாழ்த்தி பேசுறது, உனக்கு மேலே நான் இருக்கேன், என் காலுக்கு கீழே நீ இருக்க, கரிச்சட்டி வாயான்னு பேசுறது, இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைங்க? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கு. இதை VijaySethupathi வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணி ஆகணும். வழக்கம் போல VijaySethupathi தான் ஊருக்காரன், எல்லாம் ஒரே ஊருக்காரவங்க. தர்பீஸு, VijaySethupathi இவங்கெல்லாம் வந்து ஒரே ஊருக்காரவங்க, பார்வதி எல்லாருமே. அதனால என்னவோ விட்டு கொடுக்காம பேசுறாரா என்னன்னு தெரியல. நீங்க கானா வினோத்தை கண்டிங்க, வேணான்னு சொல்லல. அவர் சில இடத்துல கலாய்க்கிறது ரொம்ப இது பண்றதெல்லாம் வந்து கண்டிங்க. அட் the same time அதை விட கண்டனத்துக்குரியது, அதை விட கேவலமானது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தர்பீஸோட சாதிய மனப்பான்மை. இதை பற்றி VijaySethupathi வீக்கெண்ட்ல கண்டிச்சே ஆகணும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். நம்ம சேனலை புதுசா பார்க்குற நண்பர்கள் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.